முருங்கை மரத்து மேல vedalam ஒண்ணு தொங்கிட்டு இருக்கு. vikramadidthan கஷ்டப்பட்டு அந்த வேதாளத்தை புடிச்சு தன்னோட முதுகுல கட்டிட்டு நடந்து போயிட்டே இருக்காரு. vedalam சொல்லுது, என்னை திரும்பவும் புடிச்சிட்டியா விக்ரமாதித்யா? அப்படின்னா நான் இப்ப திரும்பவும் உனக்கு கதை சொல்ல போறேன். கதையோட முடிவை நீ ரொம்ப சரியா சொல்லிட்ட அப்படின்னாக்கா நீ பொழைச்ச, தப்பா சொன்னேன்னா உன்னோட தலையே வெடிச்சிடும், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதைய சொல்ல தொடங்குது. மாமூல் தேசம்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டை அரசன் ஊழல்வர்மன் ஆண்டுட்டு வரான். அரசி லஞ்சலாவண்யா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிற கொள்ளைக்கு அளவே இல்லை. எதை பார்த்தாலும் தனக்கு சொந்தமாக்கிட்டு ஆடம்பரமான வாழ்க்கையில ஊரையே அடிச்சு ஒலையில போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எப்படின்னா, ஒரு சமுத்திரத்தை பார்த்தா உடனே பட்டா வாங்கி தனக்கு சொந்தமாக்கிக்கலாம்னு யோசிப்பாங்க. மேகத்தை பார்த்தா இது நம்ம கிட்டே இருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு லஞ்சம், ஊழல் எல்லாமே தலை விரிச்சு போயிட்டு இருக்கு. ஊழல்வர்மனும் லஞ்ச லாவண்யாவும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கத்தோட கஜானா எல்லாமே காலி ஆயிட்டே இருக்கு. கஜானாவை நிரப்பணும்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற 3 மந்திரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாம ஒரு டாஸ்கை கொடுக்கலாம் அப்படின்னு 3 பேரையும் கூப்பிடுறாங்க. அவங்க யார் யாருன்னா, முதலையூரான், மலைப்பாம்பன், நரிஹரன். இவங்க 3 பேரு தான் அவங்க கிட்ட இருக்கிற மந்திரி. 3 பேரையும் கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, அரசாங்கத்துல கஜானா எல்லாம் காலி ஆயிட்டு இருக்கு. நீங்க 3 பேரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. நிறைய நிதி கொண்டு வரணும். யாரு அதிகப்படியா பணத்தை கொண்டு வராங்களோ அவங்க தான் துணை அரசன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு அன்னைக்கு செய்யறாங்க. இதை கேட்ட 3 மந்திரிகளுமே ரொம்பவுமே குஷி ஆயிடுறாங்க. போய் மண்டைய உடைச்சு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இதுக்கு மேல வரி போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. முதல்ல முதலையூரானுக்கு ஒரு ஐடியா வருது. எல்லாத்துலயும் வரி போட்டாச்சு, இந்த சூரிய ஒளிக்கு இன்னும் நம்ம வரியே போடலையே. சபாஷ், எல்லாரையும் கூப்பிடுறான். யாரெல்லாம் இந்த சூரிய ஒளியை பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாரும் வரி கட்டணும்னு கட்டாயமாக்கிடுறான். அவ்வளவுதான், சூரிய ஒளியை பயன்படுத்தாதவங்க யார் இருக்கா? அப்ப ஒருத்தன் கேக்குறான், கர்ப்பிணியா ஒரு பெண் இருக்காளே, அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கு நம்ம வரி போடணுமா? கட்டாயம் போடணும், குழந்தைக்கு வேணா, அந்த அம்மாக்கு இரட்டை வரி போடு அப்படின்னு சொல்றான். இன்னொருத்தன் கேக்குறான், குளத்துல இருக்கிற மீனுங்கெல்லாம் அதுங்களுக்கு கண்டிப்பா போடணும். நம்ம வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், ஓய்வு பெற்ற நீதிபதி யாரையாவது கூப்பிட்டு சூரிய ஒளி குளத்துல எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத கணக்கிட்டு ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லு, அதுக்கு அப்புறமா குளத்துக்கு சொந்தமானவங்களுக்கு வரி போடுறதா வேண்டாமான்னு யோசிக்கலாம். இப்படியெல்லாம் டிஸ்கஷன் போயிட்டு ஆடு மாடு கோழின்னு ஒண்ணு விடாம அது சொந்தக்காரங்கள் எல்லாருக்கும் சூரிய ஒளிக்கான வரிய போடுறாரு முதலையூரான். முதலையூரானுக்கு இப்போ பணம் நிறைய வந்துருச்சு. இதை பார்த்ததும் மலைப்பாம்பனுக்கு ஒரே கவலையாயிடுச்சு. இப்ப நாம என்ன பண்றது ரொம்ப யோசிச்சான். வாவ், சூப்பர் ஐடியா, காத்து இருக்கே, இந்த காத்துக்கு வரி போட்டா செமையா இருக்கும். ஒரு சைபர் கணவாயில எல்லா காத்தையும் உள்ள அடக்கிடுறான். வெறும் அரண்மனைக்கு மட்டும் ஒரு குழாய் மூலமா காத்து அனுப்புறான். வெளியில மக்கள் எல்லாம் காத்து இல்லாம அப்படியே சஃபகேட் ஆகி ரொம்ப துடிச்சு போறாங்க. எல்லாருக்கும் காத்து வேணும்னா உடனே வரி செலுத்துங்க அப்படின்னு சொல்றான். வேற வழியே இல்ல, எல்லாரும் காசு கொடுத்து காத்து வாங்குறாங்க. அவ்வளவுதான், மலைப்பாம்பன் கிட்டையும் பணம் எக்கச்சக்கமா சேர்ந்து போயிடுச்சு. அடுத்ததா நரியூரான். இவங்க ரெண்டு பேரும் பணத்தை சேர்த்துட்டாங்க, நாம என்ன பண்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு அவனுக்கு மண்டை காஞ்சி போச்சு. போய் நல்லா கொட்டுற தண்ணியில தன்னோட தலைய காமிச்சு நின்னுட்டே இருக்கான். ஐடியா வருது அவனுக்கு. சரி, இந்த தண்ணிக்கே நம்ம வரி போட்டா என்ன? Wow, super idea. உடனே போறான். ஏரி, குளம், ஆறு, குட்டை, நதி, கிணறு எல்லாத்துல இருக்கிற தண்ணியும் அரசாங்கம் கையகப்படுத்துது. தண்ணி வேணும் அப்படின்னாக்கா நீங்க எல்லாரும் வரி செலுத்தணும். அதுவும் எப்படி? ஒரு குடத்துக்கு ஒரு அமௌண்ட்னா 2 குடத்துக்கு டபுள் மடங்கு, 3 குடத்துக்கு 3 மடங்கு, 4வது குடம் தண்ணி கேட்டா ஒரு வாரத்துக்கு தண்ணி சப்ளையே அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்து தண்ணியெல்லாம் அரசாங்க உடைமை ஆயிடுது. இப்ப நரியூரான் கையிலையும் அதிகப்படியா காசு சேர்ந்துடுது. உடனே ஊழல்வர்மனும் லஞ்சலாவண்யாவும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றாங்க. 3 பேரையும் கூப்பிடுறாங்க. உங்களுக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சிடுச்சு, இப்ப நீங்க கொண்டு வந்த பணம் எல்லாத்தையும் எடுத்து வைங்க, யார்கிட்ட அதிக பணம் இருக்கோ அவங்க தான் துணையரசன்னு சொல்றாங்க. ஒரு ஒருத்தரா அவங்க பணத்தை எடுத்து வைக்கிறாங்க. எண்ணி பார்த்தா எல்லார்கிட்டயுமே சமமா 5 கோடி பொன் இருக்கு. அடே அப்பா, இப்ப என்ன பண்றது? யாருக்கு துணையரசன் பதவியை கொடுக்கறது? பயங்கர கன்ஃபியூஷன். இங்கதான் vedalam தன்னோட கதைய நிறுத்துது. இங்க பாரு விக்ரமாதித்தா, இப்ப யாருக்கு துணையரசன் பதவியை கொடுக்கலாம் அப்படின்றத நீ சரியா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு vedalam கேக்குது. vikramadithan என்ன பதில் சொல்ல போறாருன்றத நம்ம கேட்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க மனசுல என்ன தோணுதுன்றத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க போடுங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. News Picks India channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்ட்ல RathiStorypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? vikramadithan உடனே வேதாளத்துக்கு பதில் சொல்றான். அதாவது யாரு அரசாங்கத்துக்கு எந்தவித செலவும் இல்லாம பொருள் ஈட்டக்கூடிய ஐடியாவை கொடுக்கறாங்களோ அவங்க தான் துணையரசன் ஆகிறதுக்கு தகுதியானவங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தண்ணிக்கு வரி போட்டவங்களும் காத்துக்கு வரி போட்டவங்களும் கண்டிப்பா அரசாங்கத்துக்கு கொஞ்சம் செலவு வச்சிருப்பாங்க. ஏன்னா அது ரெண்டுத்தையும் கையகப்படுத்தணும், அதை அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய செலவுகள்லாம் ஆயிருக்கும். ஆனா சூரிய ஒளி அப்படி எதுவுமே இல்லையே, நேரடியா வரிய போட்டு பணம் சம்பாதிச்சிட்டான். சோ அதனால முதலையூரான் தான் இருக்கிறதுலயே புத்திசாலி, அவனுக்கு தான் துணை அரசன் பதவியை கொடுக்கணும்னு vikramadidthan சொல்றான். உடனே vedalam கைய தட்டி ரொம்பவுமே சிரியோ சிரின்னு சிரிக்குது. தப்பு பண்ணிட்டியே விக்ரமாதித்யா, கண்டிப்பா இல்ல, நீ சொன்ன பதில் தப்பு அப்படின்னு சரியான பதில் என்னன்றத சொல்ல தொடங்குது. எது இல்லைன்னா மக்களால உயிரே வாழ முடியாதோ அதை கையகப்படுத்தி பொருள் சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம். சூரிய ஒளி இல்லைன்னா கூட நம்ம நைட்ல தான் உயிர் வாழறோம்ல, தண்ணி இல்லைன்னா கூட ஒரு வாரமாவது நம்ம உயிரோட இருக்கலாம். ஆனா காத்து இல்லைன்னா யோசிச்சு பாரு, சில நிமிடங்கள்லயே உயிர் போயிடும். அப்ப அதை யாரு கையகப்படுத்தினானோ அவன் தானே புத்திசாலி. அதனால மலைப்பாம்பன் தான் இருக்கிறதுலே புத்திசாலி, அவனுக்கு தான் துணையரசன் பதவியை கொடுக்கணும்ட்டு vedalam சொல்லுது. vedalam இந்த முடிவை சொன்னதும் விக்ரமாதித்யனோட தலை சுக்கு நூறா வெடிஞ்சு போகுதுன்னு vairamuthu தன்னோட சிறுகதை தொகுப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு கதையான ஊழல்வர்மனும் மூன்று மந்திரிகளும் அப்படின்ற கதையை அற்புதமா எழுதியிருப்பாரு. இதை படிக்கும் பொழுது லஞ்சம், லாவண்யம், ஊழல், மாமூல் இதெல்லாம் எந்த அளவுக்கு தேசத்துல பெருகி போகும் அப்படிங்கிற அவருடைய கற்பனை யதார்த்தத்தை தொட்டு போற மாதிரி இருக்கு, நம்மளை ரசிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கு. மீண்டும் அடுத்த வாரம் சுவாரஸ்யமான ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.